வணக்கம் நண்பா, நிகழ்ச்சி மூலமாக உங்களை சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். வாழ்க்கையில் வெற்றி பயனுக்கு பயணம் செய்து கொண்டிருக்கிறீர்கள். இந்த பயணங்கள் நிச்சயமாக வெற்றி பெற என் அன்பின் வாழ்த்துகள். நீங்கள் இப்பொழுது இருக்கிறத விட ஆயிரம் மடங்கு அதிகமாகும்படி நம்ம சேனைகளின் கர்த்தர் தாமே அவர் சொல்லியபடியே உங்களை ஆசீர்வதித்து உயர்த்துவாராக. நல்லா கவனிச்சு பாருங்கள். நிறைய பேருடைய வாழ்க்கையில வந்து ஆசையோடு, விருப்பத்தோடு, தியாகத்தோடு கூட வாழ்க்கையை ரன் பண்ணுறாங்க. அவங்க செய்கிற வேலையாக இருக்கட்டும், வியாபாரங்கள், தொழில்கள், ஊழியங்கள், இன்னும் பல பல தரப்பட்ட டிபார்ட்மெண்ட்டு, அரசியல்கள், சினிமா துறைகள், இன்னொன்று என்ன டிபார்ட்மெண்ட் இந்த உலகத்தில் இருக்குதோ அத்தனை வேலைகளையுமே படிச்சிருக்கிற IT company ஒர்க்காக இருக்கட்டும், எந்த டிபார்ட்மெண்ட் ஆல் ஒர்க்கு டிபார்ட்மெண்ட்டாக இருக்கட்டும், எல்லாமே ஒரு காலகட்டம் வரும்போது பாருங்கள், சில பிரச்சனைகள், போராட்டங்கள் என்று அவைகளை சந்திக்க நேரிடும் போது இவங்க டக்குன்னு டயர்டாயிறாங்க. இந்த டயர்டாகும்போது என்ன ஆகுது என்றால், அந்த பிரச்சனை போராட்டங்களை எதிர்கொள்ளும் பொழுது இவங்க அடைந்து கொள்ள வேண்டிய வெற்றி வந்து அடைய முடியாமலே கால தாமதமாகிறது. சில பேர் வெற்றி அடையாமலே இந்த உலகத்தை விட்டு கடந்து போகிறாங்க. அப்படின்னா அந்த பிரச்சனை போராட்டம் வரும்பொழுது இதை நீங்கள் ஏற்றுக்கொள்ளும் போது, அங்கீகரிக்கும் போது, ஐயோ பிரச்சனை, ஐயோ பிரச்சனை என்று அங்கீகரிக்கும் போது என்ன இருக்குதுனால், உங்களை அறியாமலே மூன்று காரியங்கள் உங்களுக்குள்ளேயே உண்டாகுது. ஒன்று என்ன என்றால் கவலை. இந்த கவலை என்ன பண்ணுது? அதை குறித்தே கவலைப்பட கவலைப்பட வைக்கும், அதை குறித்து சிந்திக்க வைக்கும். இந்த கவலை என்ன பண்ணுது என்றால் நேர பயத்துக்கு நேராக கொண்டு போய் நிற்க வைக்கும். அதை குறித்து பயம், இதை குறித்து எதிர்த்தாலும் உங்களுக்கு பயமாக இருக்கும். இந்த பயத்துடைய முடிவு எங்கே கொண்டு போய் டிராவல் பண்ணுது என்றால் சந்தேகத்துக்கு கொண்டு நிற்க வைக்கும். இது நடக்காது, இதெல்லாம் வராதுன்னு சொல்லிட்டு. அப்படின்றால் இந்த மூன்று தான் விசுவாசத்திற்கு எதிர்ப்பதமாக இருக்கிற அவிவிசுவாசம். ஆனால் நீங்கள் நான் சொல்லுகிறேன், நான் உங்களுக்கு சொல்லுகிறேன், நல்லா புரிந்து கொள்ளுங்கள். நம்முடைய விசுவாசமே உலகத்தை ஜெயிக்கிற ஜெயம். இதுவரைக்கும் நடத்தினவர், இதுவரைக்கும் காப்பாற்றினவர், இதுவரைக்கும் போஷித்தவர், இதுவரைக்கும் உதவி செய்ய, இனியும் உதவி செய்ய அவர் நல்லவர் வல்லவருமா இருக்கிற. தைரியமாக எதிர்கொள்ளுங்க. நீங்கள் தைரியத்தோடு இருந்தீங்கன்னா நீங்கள் எதிர்பார்க்கிற நன்மை நிச்சயம் உங்களுக்கு நடக்கும். அப்படி நடக்கும்போது என்ன நடக்கும் என்றால், ஒட்டுமொத்த உலக நாடுகளுக்கு நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து உங்களை கடன் கொடுக்கும்படியாக வைக்கிறார். நீங்கள் வற்றாத நீரூற்றை போல் இருப்பாய் என்று சொல்லி உங்களிருந்து விடைபெறுகிறேன். உங்க நண்பன் ரவி, பெரியபாளையம்.